Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா புது வருஷத்தில் சேமிக்கக்கூடிய சின்ன சின்ன சேமிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐந்து விதமான சேமிப்புகளை ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவிலே பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கூடுதலாக என்னென்னலாம் சேமிக்கிறேன்னு சொல்லணும்னு நினச்சேன். வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக போனதுனால part-two இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். பார்ட் ஒன் பார்க்காதவங்க கண்டிப்பாக ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வேணால் லிங்க் கொடுக்குறேன். இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு விதமான சேமிப்புகள் பற்றி தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது எல்லாமே சின்ன சின்ன சேமிப்புகள் தான், எல்லாராலையும் செய்யக்கூடியது தான். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்த்த உடனே எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதிரி ஒரு சில்வர் பாக்ஸ் வச்சு நான் வந்து மணி சேவிங் சேலஞ்ச் ஐடியாஸ் வந்து பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த மணி சேவிங் சேலஞ்ச் ஐடியாஸில் வந்து என்ன மாதிரி நான் சேமிக்குவேன் அப்படின்னா, இது வந்து தினமும் செய்யக்கூடிய மணி சேவிங் சேலஞ்சுக்கான அமௌண்ட்டு. இதில் எப்படி அமௌண்ட் சேமிச்சிருக்கேன் அப்படின்னு பாருங்கள். இதை பார்த்த உடனே உங்களுக்கே தெரியும் எப்படி அமௌண்ட் சேமிச்சிருக்கேன்னு பாருங்கள். இப்படி தான் வந்து தினமும் ஒரு அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதை வந்து சேவ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த அமௌண்ட்டு தினமும் சேமிக்கக்கூடிய அமௌண்ட்டை வந்து நான் ஒரு மாதம் முடிஞ்ச உடனே அந்த அமௌண்ட்டை எடுத்து நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாத்திரதா பிளான் பண்ணியிருக்கிறேன். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது என்ன இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதை எப்படி பண்ண போகிறேன், எங்கே பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இது வந்து தினமும் நான் வந்து எடுத்து வைக்கும் பொழுது நம்ம வந்து ஒரு ஒரு மாதம் கழித்து பார்க்கும்பொழுது கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய தொகை நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து இந்த மாதிரியும் நம்ம தினமும் சேமிக்கக்கூடிய மணி சேவிங் சேலஞ்ச் வந்து கண்டிப்பாக நீங்கள் நீங்களுமே ட்ரை பண்ணலாம். இது வந்து ஒரு விதமான மணி சேவிங் சேலஞ்சு. இது வந்து ஒரு வித சேமிப்பு. இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு பாக்ஸ் வச்சு இது ஒன்றும் நான் வந்து சேவ் பண்ணிட்டு இருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ரெண்டும் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது. பட் வந்து இது ஒரு மணி சேவிங் சேலஞ்ச். இது வந்து டெய்லி பண்ணக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று விதமான மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணுவேன். எப்படின்னா தின சேமிப்பு இருக்கும், வார சேமிப்பு இருக்கும், அப்புறம் வந்து மாத சேமிப்பு இருக்கும். இந்த மணி சேவிங் சேலஞ்ச் ஐடியா வந்து அதாவது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மூன்று விதமாக எப்படி சேமிக்க போகிறேன், எவ்வளோ சேமிக்க போகிறேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் தனி வீடியோவாக உங்களுக்கு கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதில் பாருங்கள் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம வந்து சேமிச்ச அமௌண்ட் வந்து இது மாதிரி இருக்குது. இதை எடுத்துட்டு ஜனவரியில் நான் வந்து புதுசாக ஒரு பிளான் வச்சிருக்கேன். அந்த பிளான் என்ன அப்படிங்கிறத இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேமிச்சுட்டு மொத்தமாக பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு ஆச்சரியத்தை தான் கொடுக்குது. இந்த மாதிரி நீங்களும் என்ன பண்ணலாம் அப்படின்னா சின்னதாக ஒரு அமௌண்ட் எடுத்து இந்த மாதிரி மாதம் மாதம் மணி சேவிங் சேலஞ்ச் வந்து நம்ம பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணலாம். அது வந்து நம்மளுக்கு வந்து பெரிய சப்போர்ட்டாக நம்மளுக்கு இருக்கும். மாத எண்டில் வந்து உங்கள் கையில் பணம் இல்லை அப்படின்னா கூட இதை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா மேனேஜ் பண்ணிக்கலாம். பட்ஜெட் போட்டு நம்ம பிளான் பண்ணாலுமே என்னதான் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு செலவு வருது அப்படிங்கிறப்ப நம்ம வந்து கையில் பணம் இல்லாமல் தடுமாறாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு மணி சேவிங் சேலஞ்சு மாதம் மாதமோ தினமோ வார வாரமோ பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. கையில் கேஷ் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த டிப் வந்து உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த சேமிப்பு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வச்சிருக்கேன். எத்தனை பாக்ஸ் தாமா வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் பார்க்கலாம். பட் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தனித்தனியாக செப்பரேட்டாக பண்ணும்போது அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஆயிடுச்சு. அது வந்து ரொம்ப பிடிச்சி தான் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா காலண்டர் சேமிப்பு. இந்த சேமிப்பும் நான் சில சமயங்களில் நான் பண்ணுவேன். எல்லா மாதமும் பண்ணுவேனா அப்படின்னு கேட்டால் இல்லை. இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏதாவது ஒன் ஆர் டூ மந்த்ஸில் இந்த மாதிரி காலண்டர் சேமிப்பும் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். இந்த காலண்டர் சேமிப்பு வந்து ரொம்ப ஃபேமஸ், எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு நான் வந்து ஒரு ஒன்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரீசெண்டாக நான் வந்து ஜி ஸ்ரீகுமரனில் வந்து ஒரு பர்ச்சேசிங் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கேலண்டர் வந்து எனக்கு கிடச்சிது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜனவரி இல்லை வந்து இப்போ நம்ம சேமிக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி கேலண்டரை வச்சுட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஒன்றாம் தேதியிலேருந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஜனவரினா நம்ம முப்பத்தி ஒரு நாள் சேமிப்போம். இல்லை வந்து அடுத்த மாதத்தில் முப்பது நாட்கள் இருக்கும். பிப்ரவரியில் மட்டும் இருபத்தெட்டு நாட்கள் இருக்கும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு அமௌண்ட் வந்து நம்ம சேமிக்கணும். அதுதான் இப்போ வந்து ஆங்கில புத்தாண்டு ஒன்றாம் தேதி. இப்போ வந்து வேறு எந்த மாதத்தில் நீங்கள் ஒன்றாம் தேதினாலும் ஒரு ரூபாய் சேமிக்கணும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு ரூபாய்ங்களா? இந்த ஒரு ரூபாய் எடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி போட்டுடலாம். இதே மாதிரி நம்ம வந்து இப்போ ரெண்டு ரூபா அப்படின்னா இது வந்து ரெண்டு ரூபா காயின் இல்லை, அதனால ஒரு ரூபாயே நான் வந்து ரெண்டுன்னு போட்டுக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து இந்த முப்பது நாளில் ஒவ்வொரு நாளும் சேமிக்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி டிக் பண்ணிக்கலாம் அல்லது ரவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பண்ணிட்டோம்னா இதை வந்து நான் பண்ணிட்டேன். இப்போ ஒரு ரூபா சேவ் பண்ணிட்டேன், ரெண்டு ரூபாயும் சேவ் பண்ணிட்டேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து மூணு மூணு மூணாம் தேதி மூணு ரூபா சேமிக்கணும், நாலாம் தேதி நாலு ரூபா, அஞ்சாம் தேதி அஞ்சு ரூபா. இப்போ அஞ்சு ரூபா பாருங்க கையில் வச்சிருக்கிறேன். இப்போ அஞ்சு அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அமௌண்ட்டை போட்டுட்டு இந்த இடத்துல ஒன்று டிக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம் தான். என்னன்னைக்கு நம்ம பணம் போட்டிருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். இப்போ ஆறாம் தேதி ஆறு ரூபாய், ஏழாம் தேதி ஏழு ரூபாய், எட்டாம் தேதி எட்டு ரூபாய், ஒன்பதாம் தேதி ஒன்பது ரூபாய். இப்போ பத்தாம் தேதி பத்தாம் தேதி அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பத்து ரூபாய் போட போகிறோம். இந்த பத்து ரூபாய் எடுத்து இதில் போட்டுடலாம். இந்த பத்து ரூபாய் எடுத்து போட்டதுக்கப்புறம் இந்த பத்து அப்படிங்கிறத நம்ம டிக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் பண்ணிட்டு சேவ் பண்ணிட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு அமௌண்ட்டு நம்மளுக்கு கிடைக்கும். நிறைய பேருக்கு இந்த அமௌண்ட்டு தெரியும். யாருக்கெல்லாம் வந்து ஒரு மாதத்தில் முப்பது நாள் சேமிச்சா எவ்வளோ அமௌண்ட் வரும், முப்பத்தி ஒரு நாள் சேமிச்சா எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சவங்க கண்டிப்பாக கமெண்ட்டை சொல்லுங்கள். ஒரு ரீசனபிளான அமௌண்ட் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். இது ஒரு விதமான சேமிப்பு. அடுத்த சேமிப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரேண்டம் சேமிப்பு. இது வந்து நம்ம ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்காகவோ அல்லது பிடிச்சோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சேமிக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி பிளாஸ்டிக் கப்பு வச்சு தான் சேமிக்கிறது. இந்த இடத்துல பாருங்கள் டென்னு போட்டிருக்கேன். இதில் வந்து பத்து ரூபா சேமிக்கிறது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி அப்படின்னு சேமிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி. இது வந்து அமௌண்ட் நார்மலாக போட்டுக்கிறது தான். இது வந்து டுவெண்ட்டி அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா டென் போட்டிருக்கேன். இதில் வந்து இதுலேயே வந்து டுவெண்ட்டி ஃபைவும் போட்டிருக்கேன். அதே மாதிரி இதில் ஃபிஃப்டியும் போட்டிருக்கேன், ஹண்ட்ரடும் போட்டிருக்கேன். இப்போ ஒரு மூணு கப்பு வச்சிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ரூபாயிலிருந்து சாரி பத்து ரூபாயிலிருந்து நூறு ரூபாய்க்குள்ள ஒரு நம்பரை வந்து நம்ம எழுதி வச்சுக்கணும். இந்த மாதிரி எழுதி வச்சுட்டு இதில் வந்து எப்போவாவது உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி இதை வந்து சேமிக்கணும்னு எப்போ உங்களுக்கு தோணுதோ அப்போ நீங்கள் வந்து இதை எடுத்து ஓப்பன் பண்ணி நம்ம வந்து பார்த்துட்டு அதில் என்ன அமௌண்ட் இருக்கோ அதை நம்ம சேமிக்கலாம். இப்போ வந்து பத்து ரூபாய் அப்படின்னு இருக்குது. பட் வந்து இப்போ கையில் என்கிட்ட வந்து பத்து ரூபாய் இல்லை, அதனால நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இருபது ரூபா நோட்டு இருக்குங்க. இப்போ இந்த இருபது ரூபாயை இந்த உண்டியல்ல நம்ம வந்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இந்த இதில் பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். போட்டு வச்சுட்டு நம்ம வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ரேண்டமாக இப்படி கூட நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இதில் வந்து கீழே கொட்டிட்டு இதில் இருந்து ஏதோ ஒரு அமௌண்ட்டை வந்து நம்ம எடுக்கலாம். இப்போ வந்து ஒரு அமௌண்ட் எடுத்து பார்ப்போம், என்ன அமௌண்ட் வந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். இப்போ இதை எடுத்துட்டோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்திருக்கு. இப்போ என் கையில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் இல்லை, அதனால இதை நான் வந்து உங்களோட இப்போ போட முடியல. இதே மாதிரி வேறு ஏதாவது ஒன்று எடுத்து பார்க்கலாம். எடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமௌண்ட் என்ன வருதுன்னு பார்க்கலாம். திரும்பவும் இதில் வந்து பத்து ரூபா தான் வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம வந்து என்ன அமௌண்ட் வந்து எடுக்கிறோமோ அதை வந்து நம்ம சேமிக்கலாம். இப்போ வந்து முப்பத்தஞ்சு ரூபான்னு வந்திருக்குது. பட் வந்து என் கையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாயும் ஒரு அஞ்சு ரூபாயும் இப்போதைக்கு இருக்குது. அதனால இதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ வந்து ஐம்பது ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பாக்ஸில் போட்டிருக்கோமோ அந்த பாக்ஸ் வச்சு நம்ம வந்து என்ன பண்ணலாம் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஐம்பது ரூபாய் இருக்கு இல்லைங்களா, இந்த ஐம்பது ரூபாயை நம்ம இதில் வந்து போட்டுக்கலாம். அல்ல அஞ்சு ரூபாய் போடுறதுனால போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு மைண்ட் ரிலாக்ஸிங் மாதிரி நம்ம வந்து இது ஒரு சேமிப்பாக கூட நம்ம பண்ணலாம். இந்த சேமிப்பும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கையில் ஒரு குறிப்பிட்ட அளவு அமௌண்ட்டை வந்து சேமிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதுவும் வந்து நான் வந்து சின்ன சின்ன சேமிப்புகளில் நான் தொடர்ந்து பண்ணக்கூடிய ஒரு விதமான சேமிப்பு. இந்த சேமிப்பும் நீங்கள் வந்து தொடர்ந்து பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ண நீங்களும் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணலாம் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அடுத்து என்ன சேமிப்பு அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன் சேமிப்பு. கிச்சன் சேமிப்புன்னு ஒரு தனியாக ஒரு சேமிப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே கிச்சனில் வந்து இந்த அமௌ இந்த பாக்ஸ் வந்து இருக்கும். நிறைய தடவை நாங்கள் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பப்போ நம்ம வந்து ஷாப்பிங் போயிட்டு வரும்போதோ அல்லது வந்து பால் வாங்கிட்டு வரும்போதோ எப்போல்லாம் வந்து நம்ம கடைக்கு போயிட்டு வரமோ அப்போல்லாம் கையில் கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டை என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த மாதிரி நான் போட்டு வச்சிருவேன். இந்த மாதிரி போட்டு வச்சதுக்கப்புறம் தான் இதிலிருந்து நான் வந்து சில்லற காசுகளை நான் பிரித்து எடுப்பேன். ஆனால் இந்த அமௌண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில சமயங்களில் இப்போ வந்து கிச்சனுக்கு வந்து ஏதாவது ஒரு பொருள் தேவைப்படுது அப்படின்னா இதில் சேமித்து அந்த பொருளை நான் வாங்குவேன். இப்போ இந்த ஜனவரி புது வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து மிக்சி ஜார் வந்து ஒன்று வாங்க வேண்டியது இருக்குது. அதுக்கான பணத்தை சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். உங்களுடைய கிச்சன் தேவைகளுக்காக ஏதாவது பொருட்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி கிச்சன்லேயே வச்சு சேமிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா கொஞ்சம் கூடுதலாக நம்ம சேமிப்போம். ஏன்னா அந்த பொருள் நம்மளுக்கு அப்போ தேவைப்படுது இல்லைங்களா? கண்டிப்பாக தேவைப்படுது அப்படிங்கிறப்போ நம்ம நான் என்ன பண்ணுவோம் அப்படின்னா கூடுதலாக கொஞ்சம் சேமித்து சீக்கிரமாக அந்த பொருளை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுவோம். நான் எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பொருளையும் இஎம்ஐயில் வாங்காமல் அதை சேமித்து தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பேன். அது வந்து ஒரு ஐநூறுரூவா பொருளாக இருந்தாலும் சரி, ஐம்பதாயிரம் ரூபா பொருளாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி நான் வந்து கிச்சனில் வந்து இந்த மாதிரி வச்சு கிச்சன் சேவிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேவிங் வந்து பண்ணிட்டு இருக்கேன். இதையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு எம்டி பாக்ஸ் வந்து, அதாவது வாட்டர் பாட்டிலோட ஒரு பாக்ஸ் இருந்துச்சு. இதையுமே நான் தனியாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இது என்ன பண்ணேன் அப்படின்னா மேலே வந்து இந்த மாதிரி கிஃப்ட் ரேப்பர் வந்து ரேப் பண்ணிட்டு இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு ஹோல் போட்டிருக்கிறேன். இது தெரியுதா அப்படின்னு தெரியல, அதை பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஹோல் போட்டிருக்கிறேன். இந்த ஹோலில் பார்த்தீங்க அப்படின்னா எப்போல்லாம் எனக்கு அமௌண்ட் போடணும்னு தோணுதோ அப்போல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது ரூபாய் வந்து நான் போட போகிறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய வெட்டிங் டேக்காக நான் வந்து சேவ் பண்ணிட்டு இருக்கேன். லாஸ்ட் இயரும் வெட்டிங் டேக்கு சேமிச்சேன், ஒரு குறிப்பிட்ட அளவு அமௌண்ட் என்னால் சேமிக்க முடிஞ்சுச்சு. அது மாதிரி இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அமௌண்ட் வந்து இந்த மாதிரி பாக்ஸில் வெட்டிங் டேக்காக சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி சேமிச்சிட்டு இருக்கேன். இந்த மாதிரி கூட நீங்களுமே ட்ரை பண்ணலாம். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து வருடத்திற்கான சேமிப்பு. இந்த வருடத்திற்கான சேமிப்பு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூணு வச்சு நான் சேமிப்பு பண்ணிட்டு இருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு சேமிப்பு. இந்த ட்ரெண்டிங்கான சேமிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப காஸ்ட் வைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். இது வந்து இந்த பக்கம் பின்னாடி வந்து இப்படி நம்ம வந்து ஓப்பன் பண்ணிட்டு நம்ம வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இன்னும் நான் வந்து அதை பண்ணலை, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தீபாவளி வரைக்கும் நம்ம வந்து சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் இன்னொரு ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பின்னாடி வந்து இந்த மாதிரி ஹோல்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்க்ரூவை வந்து கழட்டிட்டு நம்ம வந்து இதை என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்குது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வந்து போட்டிருக்குது. அப்புறம் வந்து இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து என் பொண்ணுக்காக அடுத்ததாக நான் வாங்கினது. இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்குது. இதில் இந்த மாதிரி ஹோலெல்லாம் கொடுக்கல, பட் வந்து இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இது நான் கொஞ்சம் ரேட் கம்மின்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு உண்டியல், இந்த மாதிரி ஒரு உண்டியல், மொத்தம் மூணு உண்டியல் வச்சிருக்கேன். இந்த மூணு உண்டியலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் என்ன அப்படின்னு சொல்லி நான் சொல்லிடுறேன். இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மணி சேவிங் சேலஞ்சு ஃபைவ் தௌசண்ட்னு போட்டிருக்குது. இது வந்து என் பையனோடது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அளவு நாட்கள் வந்து சேமிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இதில் டோட்டல் வந்து ஃபைவ் தௌசண்ட் வருதா அப்படின்னு சொல்லிட்டு ஆட் பண்ணி பார்த்தா ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் வருது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்றிட்டாங்க.
இருந்தாலும் நம்ம வந்து பார்க்கும்பொழுது கவுண்ட் பண்ணிலாம் வாங்க முடியாது இல்லையா? சரி, இங்கே ஃபைவ் தௌசண்ட் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. ஆனால் இது வந்து அமௌண்ட்டு கம்மியாக இருக்குது. இப்போ இதில் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த மாதிரி அமௌண்ட் வந்து நம்ம வந்து போட்டுட்டு இதை வந்து கலெக்ட் பண்ணிக்கிறது தான். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது என் பையனோடது. என் பையனோட பர்த்டே அன்னைக்கு பர்த்டேக்காக சேவ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு நம்ம கண்டிப்பாக இந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கணும். ஒரு ஒரு வயசுலேருந்தே என் பையனுக்கும் பொண்ணுக்கும் வந்து இந்த மாதிரி உண்டியல் வாங்கி கொடுத்து, இந்த மாதிரி இல்லை மண் உண்டியல் வாங்கி கொடுத்து சேவ் பண்ணிட்டு இருந்தேன். இந்த வருஷம் மட்டும் தான் இதை வந்து மாற்றிருக்கேன். இப்போ வந்து இருபது ரூபா அப்படின்னா இந்த இருபது ரூபாயை நம்ம போட்டுட்டு நம்ம இப்படி வந்து கலர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அவ்வளோதான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து என் பொண்ணோடது. இது வந்து இப்போ தான் ரீசெண்டாக வாங்கியிருக்கேன். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஏமாற்றிட்டாங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஐயாயிரம் ரூபாய் அப்படின்னு போட்டிருக்குது. பட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ரூபா, ஆறாயிரத்தி அறநூறுபா அந்த ரேஞ்ச் வந்து நம்மளுக்கு வந்து கவுண்டிங் வந்து வருது. இது கூட சந்தோஷம் தான். ஏன்னா ஐயாயிரம் ரூபா போட்டுட்டு நம்ம ஆறாயிரம் ரூபா சேமிக்கிறோம் அப்படிங்கிறப்ப சந்தோஷம் தான். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு ஐம்பது ரூபா சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஐம்பதை வந்து நான் கலர் பண்ணிட்டேன். கலர் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த அமௌண்ட்டை வந்து நம்ம போட்டுக்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி சேலஞ்ச் மாதிரி பண்ணும்பொழுது நம்மளுக்கு வந்து சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து ப இப்போ வந்து பத்து நாள் சேமிச்சிட்டேன், பன்னெண்டு நாள் சேமிச்சிட்டேன், பதினஞ்சு நாள் சேமிச்சிட்டேன்னு சொல்லிட்டு கூடுதலாக சேமிக்கிறதுக்கு நம்மளுடைய எண்ணங்கள் வந்து போயிட்டே இருக்குது. எப்போவாவது சேமிக்கலாம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு மனசு வரதில்லை. இந்த நம்பர்ஸை வந்து நம்ம வந்து சீக்கிரமாக கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கூடுதலாக சேமிக்கிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக இது வந்து எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. இது வரைக்கும் பண்ணலை அப்படின்னா நீங்களுமே ட்ரை பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு சேமிப்பு. இது பார்த்திங்கன்னா என்னுடைய சேமிப்பு. இது வந்து நான் வந்து ஆல்ரெடி நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். இது வந்து டென் தௌசண்ட் ருபீஸ் அப்படின்னு போட்டிருக்குது. பட் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது வந்து ரொம்ப ரொம்ப ஃப்ராடு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இது வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான உண்டியல். ஆனால் கீழே பாருங்கள் ஃபைவ் டென் தௌசண்ட். இதை பார்த்துட்டு நான் வாங்கிட்டேன். வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா இவ்வளவும் வந்து என்னால் சேமிக்க முடியாதுங்கிறதுனால இந்த இடத்துல நானே வந்து ஒரு கார்னர் பண்ணிவிட்டு இதுக்கு இந்த பக்கம் இருக்கிறத மட்டும் நம்ம சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து இதில் நான் மார்க் பண்ணிட்டேன். ஆனால் இதை விட்டுட்டு இப்போ அதையே வந்து இங்கே நான் மார்க் பண்ணிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு ரோ இருக்கு இல்லைங்களா? இந்த ஏழு ரோவும் சேர்த்தே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் வருது. ஆனால் இங்கே போட்டிருக்கிறது டென் தௌசண்ட். சரி, இதையாவது நம்ம ட்ரை பண்ணி சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை வந்து சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணுறதுக்கு வந்து வாய்ப்பே இல்லாத மாதிரி ஃபைவ் ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் இதே தான் இருக்குது. ஒரே ஒரு ரோ மட்டும் தான் ஃபிஃப்டி இருக்குது. அதனால் வந்து இது கொஞ்சம் சிரமம். ஏன்னா இது வருஷம் ஃபுல்லாக நம்ம சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இதையே நான் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு வச்சிருக்கேன். இந்த மாதிரி யாராவது உண்டியல் வாங்கி உங்களுக்கு வந்து கரெக்டான அமௌண்ட்டில் வந்திருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கும் இந்த மாதிரி நான் வேரியேஷன் இருக்கா, டோட்டல் அமௌண்ட்டில் வந்து வேரியேஷன் இருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பாக்ஸ் வாங்கினேன். மூணு பாக்ஸுமே பார்த்தீங்கன்னா எதுவுமே ப்ராப்பராக இல்லை. எனக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருந்துச்சு. பரவாயில்ல, கொஞ்சம் கூடுதலாக சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி டூ ஹண்ட்ரட் தான் இருக்குது. அதனால் வந்து இப்போதைக்கு கையில் டூ ஹண்ட்ரட் இல்லை. அதனால் ஒரு ஹண்ட்ரட் சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறேன். அப்போ ஹண்ட்ரட் அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி, இன்னொரு ஃபிஃப்டி, ரெண்டு ஃபிஃப்டி பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஹண்ட்ரடை வந்து சேமிக்க போகிறோம்.
இந்த மாதிரியும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா சேமிக்கலாம். இதுக்கப்புறம் ஒரே ஒரு சேமிப்பு மட்டும் இருக்குது. அதை வந்து உங்களோட ஷேர் பண்ணிவிட்டு இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த சேமிப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா அடுத்த விதமான சேமிப்பு. இது வந்து உட்டு உண்டியல். இது வந்து மணிசே பேங்க் அப்படின்னு போட்டு உட்டில் வந்து ஒரு டென் இயர்ஸ் பிஃபோர் வாங்கினேன். இது வந்து ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு முறை நான் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போவோம். அதுக்கு வந்து அமௌண்ட் வந்து இதில் சேவ் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து வருடத்திற்கான சேமிப்பு தான். இது வந்து அந்த வருஷத்தில் எப்போ நம்ம போகிறோமோ அப்போ அது அதற்கான செலவுகளுக்கு எல்லாமே இதிலிருந்து தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். இந்த பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு லாக் இருக்குது. இந்த லாக் உடஞ்சிருச்சு. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பின்னை யூஸ் பண்ணி நான் வந்து எடுத்துப்பேன். இப்போ வந்து இந்த வருஷத்துக்கான சேமிப்பு வந்து ஆல்ரெடி நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து நிறைய சப்போர்ட் கிடச்சிருந்துச்சு. இந்த part-two வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு ஐந்து ஆறு விதமான சேமிப்புகள் பற்றி, சின்ன சின்ன சேமிப்புகள் பற்றி சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற சின்ன சின்ன சேமிப்புகள் நீங்களும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சாரி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இது part-two கொடுத்துருக்குறேன். பார்ட் ஒன் பார்க்காதவங்க பார்ட் ஒன் வீடியோவும் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் முடிஞ்சால் லிங்க் கொடுக்குறேன். Thanks for வாட்சிங்.